ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம், காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம சிறுகீரை கடைசல் செய்யலாம். எப்படி செய்யலான்ட்டு வாங்க பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கீரை கடைசலுக்கு தேவையானதெல்லாம் எடுத்துட்டோம். அரை டம்ளர் சிறிய பருப்பு, சிங்கப்பூரில் சிறிய பருப்புன்னு சொல்லுவாங்க, நம்ம ஊரில் பாசிப்பருப்பு சொல்லுவோம். ஒரு ஸ்பூன் உப்பு, ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் சீரகம், சின்ன டேபிள் ஸ்பூன் மஞ்சள். நம்ம கீரை நல்லா கழுவி எடுத்தாச்சு. சின்னதாக ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி நீட்டை வாக்கில் கட் பண்ணியாச்சு. ரெண்டே ரெண்டு பூண்டு பல், மூணு வரமிளகாய். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அந்த பருப்பு வந்து நம்ம கழுவி ஒரு டம்ளர் தண்ணி மட்டும் வச்சுருக்கேன் குக்கரில். இப்போ நம்ம எல்லாத்தையும் போட்டுடலாம், குக்கரில் போட்டுடலாம். சின்னதாக கொஞ்சமாக நெல்லிக்காய் சைஸ் புளி சேர்க்குறேன். கீரை வந்து நான் பெரிய சைஸாக தான் கட் பண்ணியிருக்கேன் குக்கரில் போடுறதுனால. இப்போ நம்ம குக்கரை மூடி ஒரு நாலு விசில் மட்டும் வச்சுக்கலாம். நாலு விசில். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கீரை அருமையாக வெந்து வந்துருச்சு. லைட்டாக கரண்டிக்கிட்டு ரெண்டு மசிச்சு மசிச்சு பவுலில் ஒரு பவுலில் மாற்றி வச்சுட்டேன். இப்போ நம்ம தாளித்து அதில் கொட்டிடலாம். சரி, பாதி வெங்காயம் நேர வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். ஒரு சின்ன பல் பூண்டு அரை ஒன்று ரெண்டாக தட்டி வச்சுருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு ஒரு வரமிளகா போட்டிருக்கேன். ஏண்டா அஞ்சு வயசில் ஒரு தம்பி இருக்கான், காரமாக இருந்தால் அவன் சாப்பிட மாட்டான். சின்னதாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம், கடுகு போட்டுக்கலாம். கடாய் அடுப்பில் கடாயை வச்சு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ நாம் கடுகு போட்டுக்கிறலாம். கடுகு போட்டாச்சு. இப்போ நம்ம இதை எல்லாத்தையும் இதை எல்லாத்தையும் போட்டுடலாம். போட்டாச்சு. இப்போ நல்லா கிண்டி விட்டுலாம். பாருங்க, நல்லா வெங்காயம் வதங்கிடுச்சு. நம்ம கொஞ்சமாக தேவையான அளவு ஒரு பிஞ்சு மஞ்சத்தூள் போட்டுடலாம். மஞ்சத்தூள் அவ்வளோதாங்க, கீரை கடைசல் ரெடி. தாளித்து கொட்டியாச்சு பாருங்கள், நல்லா வந்திருக்குது. இதை எடுத்துகிட்டு போய் சர்வ் பண்ணுங்கள். விரும்பி சாப்பிடுவாங்க எல்லோரும், பசங்க எல்லோரும். உடம்புக்கு ரொம்ப நல்லது, ஹெல்த்து. சின்ன பசங்க முழுசாக கீரையை போட்டால் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி மசிச்சு சோறு சாப்பாட்டில் பிரட்டி கொடுத்தோண்டா ஈஸியாக சாப்பிட்ருவாங்க. எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்ட்டு. Okay, thank for வாட்சிங். Okay, bye.